வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கேஎல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினாறாந்தேதி கொடுத்த கெஸிங்கை பார்த்துருவோம்பா. பதினாறாந்தேதி ரிசல்ட் வந்து நூற்றி ஒன்று அப்படின்னு இறங்கிடுச்சு. நம்ம கொடுத்ததில் போர்டு படி ஜீரோ மட்டும் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பதினொன்று பிசியில் கொடுத்தோம், ஏசியில் வந்துருச்சு நம்பா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று ரிசல்ட்டு. சென்ட்ரு நம்பர் நம்ம பழைய நம்பரு பாஸ் ஆகிருக்கும்பா, ஒன்று ஒன்று ஜீரோ அப்படின்ட்டு. ஸோ அந்த மெத்தடில் இறங்கியிருக்கு. இது வந்து எப்போயாவது ஒரு டைம் இந்த மாதிரி, அதாவது ஒரு டைமில் சில டயத்தில் அந்த மாதிரி இறங்குவாம்பா. மூணு நம்பர், அதாவது மூணு நம்பர் டேரெக்டாகவும் ஒரு நம்பர் பவராகவும் இறங்கும். மூணு நம்பர் டேரெக்டாக வந்துருச்சுங்கப்பா இன்றைக்கி. மால் போர்டு ஜீரோ அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி ஏபியில் ஜீரோ ஒன்று அடித்தோம், பிசியில் அடிச்சிருக்காங்கப்பா, பிசியில் இறங்கிருச்சு. அதே மாதிரி ஹெல்ப்பு கேட்டிருந்தேன். அதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுவோம்ப்பா. ஏன்னா நேற்று நேற்று ஒருத்தர் அதே மாதிரி தான் சொன்னார். டியருக்கு கொடுத்தேன், அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஃபாலோ பண்ண சொல்லி கொடுத்தேன். அதாவது எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணாமல் ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ரொம்ப லாஸாக இருக்குது, நீங்கள் வின்னிங் அடித்தா அமௌண்ட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு நான் சொன்னது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பீச்சில் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். இது வந்து எட்டு மணிக்கு ஐம்பத்தி ரெண்டுங்கிறது பாஸ் ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. அதாவது சொல்கிறேன், அதனால் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்கம்பா. நான் ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கே நான் நம்பர், அதாவது இங்கே அங்கே ஒரு நம்பர் இங்கே ஒரு நம்பர் கொடுக்கல. ஹெல்ப் பண்ணுறவங்களே பண்ணவங்களே என்ன நம்பர் அதிகமாக கேட்கல. இந்த ஹெல்ப் பண்ணாமல் நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. சரி வாங்க, நம்ம ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். கேஎல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டில் நாலு எட்டு ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கேன். பி போர்டில் ஜீரோ ஒம்பது, சி போர்டில் அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கேன். போர்டு கணிப்பு உங்கள் கே கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கணும்பா. நம்பர்ஸில் நானூற்றி அஞ்சு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, பிசியில் ஜீரோ ஏழு பத்தொம்போது முப்பத்தி நாலு முப்பத்தாறு நாற்பத்தஞ்சு ஐம்பது அப்படின்னு எடுத்துருக்கேன்.
ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பில் நாலு நம்பர்ஸில் நூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றொன்று முந்நூற்றி ஐம்பத்தாறு எட்டு தொண்ணூறு அப்படின்னு கிடைக்கிது. இதில் தான் ஏபி எஸ்சி ஏபி பன்னெண்டு அறுபத்தி ஒம்பது முப்பத்தி அஞ்சு எண்பத்தி ஒம்பது ஏபி ஏசி பதினாலு அறுபத்தொன்று முப்பத்தாறு எண்பது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை நேற்று வந்த மாதிரி வந்தால் ரெண்டு ஒம்பது அஞ்சு அப்படின்ட்டு பாக்ஸாக எடுத்துருக்கேன்ப்பா. கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சிங்கிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு சிங்க சென்டரில் வச்சு ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு கூட ட்ரை பண்ணி பாருங்கப்பா. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பாக்ஸ். ஓகேம்மா, நான் சொன்னதான் இது. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தொம்போது நாற்பது எண்பத்தெட்டு முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு அப்படின்ட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் அதாவது சொல்லுவாங்கப்பா. ஏன்னா ஹெல்ப் பண்ணுற நமக்கு இது வரையும் வந்து பன்னெண்டு நண்பர்களுக்கு மேலே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த பன்னெண்டு நண்பர்களில் யாருமே நேர் வரி நம்பர்ஸ்ன்னு கேட்டதில்லை. சரி, அவங்க கேட்டாலும் நான் வந்து இங்கே ஒரு நம்பர் அங்கே ஒரு நம்பர் கொடுக்கல. ஆனால் இது வந்து சம்மந்தமே, அதாவது ஹெல்ப் பண்ணாமலே நம்பர் கேட்டாப்படி ஓவர் லாஸு அப்படின்னு சொல்லி. சரி, அவர் கொடுத்துன்னா பதில் வரல. சரி ஓகேப்பா, பார்ப்போம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see.